Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து சைவ மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தரலாம். அதுக்கு வந்து அகத்திப்பூ எடுத்துருக்குறோம் நம்ம. அதுங்க இவ்வளோ அகத்திப்பூ எடுத்திருக்கிறேன். அதை வந்து உள்ள இருக்கிற நரம்பை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன் நான். இதுதான் அந்த நரம்பு. இதை வந்து எடுத்துடணும். இந்த ரெண்டு நரம்பையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி க்ளீன் பண்ணி வச்ச பூவு இது. அப்புறம் அதுக்கு வந்து அரைச்சி வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் தேங்காய், அரைக்கிறதுக்கு வந்து 4 சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, பொட்டுக்கடலை, சீரகம், மிளகு, புளி ஊற வச்சுக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வள மிளகா போட்டுக்குங்க. கூட வந்து வரமல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். வரமல்லி வந்து வறுத்து போட்டோம்னா குழம்புக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் வறுத்து அரைக்கணும். இப்போ வறுத்து அரைச்சதை பார்த்துடலாம். இப்போ இதுக்கு எண்ணெய் காய வச்சாச்சு, வறுத்தரலாம். ஃபர்ஸ்ட் மிளகா போட்டுக்கலாம். வர மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ வறுத்து எடுத்துக்கணும். மிளகா வறுத்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றி வறுக்கிறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கோங்க. இது மிளகா ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்தது உடனே அதில் மல்லி போட்டுடலாம். கூட வந்து சீரகம் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருந்த சீரகம், மிளகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அது கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ பாருங்க, மல்லி நல்லா வறுத்தாச்சு. கூடவே வந்து இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ அது கூட வந்து நான் தேங்காய் நான் எடுத்து வச்சிருக்கிறது இது ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கிறேன். நான் சொன்ன அளவுகள்லாம் இந்த ஒரு கப் தேங்காய்க்கானது சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க, குறைக்கவோ கூட்டவோ நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் இது போட்டு அரைக்கிறதுக்கு வந்து நான் வரமல்லி போட்டிருக்கிறேன். வரமல்லி டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுனால உங்களுக்கு வேணுமா இருந்ததுன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க, தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா உதிரி உதிரியா இருக்கணும். இதுதான் இதுக்கான கரெக்டான பக்குவம். இப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிடலாம். இதை அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, இறக்கிறதுக்கு முன்னாடி பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம். நல்லா இது சைவ மீன் குழம்புங்கிறதுனால அந்த மீன் குழம்பு மாதிரி மணம் வர்றதுக்கு வேண்டி வெந்தயம் போட்டுக்குங்க. தாளிக்கிறதுக்கு, அரைக்கிறதுக்கு இல்லை, தாளிக்கிறதுக்கு. பாருங்க, மிளகாய் போட்டுக்கலாம்.
தாளிக்கிறதுக்கான மிளகாய் எதுவுமே காம்பு மட்டும் கிள்ளி போட்டுக்குங்க, கிள்ள வேண்டாம். காம்பு மட்டும் கிள்ளிட்டு மிளகாய் அப்படியே முழு மிளகாயா போட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. சின்ன வெங்காயம் போடுறேன் நான். வெங்காயம் வணங்கிருச்சு. அகத்தி பூ போட்டுக்கலாம். இந்த மாதிரி பூ இருந்ததுன்னா நல்லா இருக்கும். பட் எனக்கு கிடைக்கல, இந்த விரிஞ்ச பூ தான் கிடைச்சிச்சு. இப்போ போட்டுக்கலாம் பாருங்க. போட்டு ஒரே ஒரு வணக்கு மட்டும் வணக்கிருங்க. பூ பாருங்க வணங்கிருச்சு. நீ அடுத்தது புளி ஊற்றிக்கலாம். அந்த நான் எடுத்து வச்ச புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்குது, அது ஊற்றிக்கலாம். பாருங்க புளி ஊற்றியாச்சு. கொதிக்கிட்டும். கூட பத்தாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றியாச்சு பாருங்க. இப்போ புளி பச்சை வாசம் போக கொதிச்சாச்சு. நீ அடுத்ததை ஊற்றிடலாம் அரைச்சி வச்ச செலவை. பாருங்க அரைச்சி செலவு சேர்த்தியாச்சு. வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ அது கூட நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போடுறேன் நான். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க இவ்வளோ மஞ்சத்தூள் போடுறேன். போட்டு நீ இதை கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க அரைச்சி ஊற்றி கொதிச்சுட்டு இருக்குது. மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இப்படி இருக்குது பாருங்க. இதுக்கு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கணும். நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க. பாருங்க குழம்பு பார்த்துடலாம். குழம்பு இப்படி இருக்குது. கொதிச்சு நல்லா ரெடி ஆயிருச்சு. நீ இறக்கிடலாம். இறக்கிட்டு காட்டுறேன் நான். பாருங்க இப்போ அகத்தி பூவில் வச்ச சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ட்ரை பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.